தேனியில் பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்ணிடம் அதிமுக நிர்வாகி தொலைபேசியில் உரையாடிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரல். தேனியில் இன்னும் சில நாட்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க ஏற்பாடு செய்து வரும் நிலையில் இந்த ஆடியோ வெளியாகி தேனியில் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் அதிமுக சார்பாக தெற்கு நகர் கழக செயலாளராக கணபதி என்பவரை அதிமுக தலைமை கழகம் நியமித்துள்ளது. இந்நிலையில் கணபதி தனது சவலத்தனத்தால் காம பசியை தீர்க்க கம்பம் பகுதியில் உள்ள பாலியல் தொழில் செய்யும் பெண்ணிடம் தொலைபேசியில் எனக்கு பெண்ணை அனுப்புமாறு, அதற்கு பணம் எவ்வளவு என உரையாடும் ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.
நேற்று நேற்று எதிர்பார்த்து நீங்கள் என்னன்னு பா தங்கச்சியை பார்க்கலாம் கூப்பிட்டேன்.
ஆ சரிண்ணே. இது என்னென்னு பா அப்போ நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணவாண்ணே?
ஆ சரிப்பா. யார் வச்சிருக்கா?
பிரியாண்ணே. ஒரு இல்லை, நீங்கள் தான் சொல்லுவீங்கள்ல ஒல்லியாக வேணாம் குண்டாக வேணும்னு.
ஆமாம், அதுக்கு ரொம்ப கொண்டு வந்துருப்பாருங்க.
ரொம்ப குண்டுலாம் இல்லைண்ணே, நார்மலாக இருப்பாள்.
ஆ சரிப்பா, வந்திருக்கா?
இல்லைண்ணே, அவள் வீட்டுக்கு போயிருக்கா, சாப்பாடு ஆக்கிட்டு தான் பெரம்பலூர் வருவாள். ஆ சரிண்ணே, வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேண்ணே.
சரிப்பா, எத்தனை மணிக்கு கூப்பிட?
என்னாண்ணே? வந் மணி எத்தனைண்ணே?
எத்தனை மணிக்கு கூப்பிட?
மணி பன்னெண்டு பன்னெண்டாகுதாண்ணே.
மணி பன்னெண்டு.
ஒரு ஒன்றரை போல் கால் பண்ணுங்கண்ணே.
ஆமாப்பா, ஒன்றரைக்கா? சரி சரிப்பா.
ஆமாண்ணே. நம்ம செல்லத்தூர் தேங்காய் கூட இருக்குல்ல, ஆ அதுக்கு கீழே அங்கனக்குள்ளே வந்து கால் பண்ணுங்கண்ணே.
ஆமாப்பா, அங்கே கீழேயா? ஆ ஆ சரி.
ஆ சரிண்ணே. எவ்வளோண்ணே அமௌண்ட்டு? ஹலோ. ஆமாண்ணே.
இதுக்கு எவ்வளோப்பா வாங்குறீங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்கண்ணே.
வாங்கிக்கப்பா, அது நல்லா இருந்தால் வாங்கிக்க.
ஆ சரி. ஆ சரிண்ணே.
ஒன்றும்.
சரி.
ஆ
ஆ சரிண்ணே. அப்போ நீங்கள் கிளம்பிட்டு ஒரு ஒரு ஒன்றே கால் போல் நாங்கள் உனக்கு கால் பண்ணுறேண்ணே.
ஆ சரிப்பா.
ஆ சரிண்ணே.
ஆ அதான்
அண்ணே.
ஆ அதுக்குள்ளே செஞ்சால் வந்துட்டான்.
கேட்குதாண்ணே?
ஆ கேட்குதுப்பா.
ஆ போயிட்டீங்களா?
இல்லை இல்லை, இந்த கேட்ட அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி
ஆ சொல் சொல்லுங்கண்ணே.
நாள் வந்துட்டாங்க, தெரிஞ்சால் வந்துட்டாரு, அதே வந்துட்டாரு. பேச மாட்டேன், இடம் பார்க்க வந்திருக்கேன்.
சரி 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 சரிண்ணே.
நம்ம முக்கியமான பொறுப்பு இருக்காங்க.
ஆமாண்ணே.
ஆ அதுக்கேற்ற பார்க்குறது.
சரிண்ணே.
நீங்கள் நைட்டோட பார்த்துக்கலாம்ப்பா.
நைட்டாண்ணே?
ஆ வந்து வர ஒருத்தர்.
அந்த நான் அதுக்குள்ளே நம்பர் கொடுத்துருக்கேண்ணே, அதை கூப்பிட்டுக்கோங்க. நான் எப்போ வேணாலும் ஊருக்கு போயிடுவேன் சின்ன பிள்ளை வீட்டுக்கு.
ஆ சரிப்பா.
அந்த நம்பருக்கே கால் பண்ணிக்கோங்கண்ணே. சரி வந்து கூப்பிட்றேன்.
ஆ சரி சரி.
ஆ சரிண்ணே.
வாண்ணே.
ம் சரி.
மேலும் அதிமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ள ஒரு நகர செயலாளர் இது போன்ற பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்ணிடம் தொலைபேசியில் உரையாடிய ஆடியோ அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது.